வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய் கட்சியை தடை செய்ய வேண்டும். நீங்கள் கேட்கலாம், இதை இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தாங்களே நினைச்சா சொல்லிட்டாங்களா அப்படின்ட்டு. விஜய் கட்சியை தடை செய்ய வேண்டும்னு வந்து ஒருவர் வந்து இப்போ வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். நீதிமன்றம் அதையும் தாண்டி தேர்தல் ஆணையத்தை கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் சொன்ன பதில், விஜய் கட்சியை தடை செய்ய முடியுமா? இன்னைக்கு சமூக ஊடகங்கள் அதிகமாக இருக்கும்போது இன்னைக்கு பெரிய விவாத பொருளாக இருக்குது, விஜய் கட்சியை தடை செய்ய போகுதா தேர்தல் ஆணையம்னு. முதல்ல தேர்தல் ஆணையம் சொன்னது என்ன? தேர்தல் ஆணையம் இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சிபிஐ உள்ளே இறங்கி விட்டது தமிழகம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சட்டசபையில் நடந்த காரசாரமான விவாதம் ரெண்டாவது பக்கம், பனையூருக்கு விஜய் எப்போது செல்கிறார் மூன்றாவது பக்கம், இன்னொன்று வந்து திமுக அடுத்து வந்து இப்போ தீபாவளிக்கு ஏதாவது மக்களுக்கு கொடுக்க போதா, இன்னும் உங்கள் கட்சிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட பொருள்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க வரக்கூடிய தேர்தலை ஜெயிக்க விதம். இன்னும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நிலைய வித்வான்களுக்கு நிறைய பணத்தை அள்ளி வீசி கொண்டிருக்கிறது திமுக. அப்போ விஜய் தரப்பு அடுத்து எங்கே மீட்டிங் போட போகிறாங்க, இன்னொரு கூட்டணி வைக்க போறாரா இல்லையா, இப்படி பல விஷயங்கள் நான் பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ வந்த விஷயம் வந்து இந்த நீதிமன்ற விஷயம். ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, துப்புரவு தொழிலாளர்கள் வந்து ரிப்பன் மாளிகையில் ஓரமாக அவங்க வந்து போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கும்போது சேகர் பாபுக்கு வேண்டியப்பட்ட ஒரு அம்மா கேஸ் போட்டு என்னால் நடக்க முடியலன்னு கேஸ் போட்டு நைட்டோட நைட்டாக அவங்கள வந்து காலி பண்ணாங்க. கேட்டால் நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னாங்க. இப்போ விஜய் தரப்புக்கும் தொல்லை கொடுக்கறதுக்காக திமுக தான் ஒருத்தரை செட் பண்ணி விஜய் கட்சியை தடை செய்யணும் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறதா வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. இது உண்மையாக இருந்தால் நீங்கள் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி விஜயை பார்த்து அங்கே அஞ்சு நடுங்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன் இதை சொல்கிறோம்னா, ஒரு வழக்கு 41 பேர் இறந்துட்டாங்க. அதற்கு காரணம் வந்து இந்த ஒரு அரசியல் கட்சி. பெண்கள் குழந்தைகள்லாம் வராங்க நிறைய பேர். அப்போ குழந்தைகள் பெண்களுடைய உரிமை காக்கப்பட வேண்டும், அதனால இந்த கட்சியை தடை செய்யணும்னு ஒரு வழக்கறிஞர் வழக்கு போடுறாரு. உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை கேட்குது. தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு, இவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தான் அங்கீகாரத்தை ரத்து பண்ண முடியும். இவருடைய அங்கீகாரத்தை எப்படி ரத்து பண்ண முடியும்? நமக்கு ஒன்றுமே புரியல. இது ஒரு கேஸா? மும்பை ஹைகோர்ட்டும் உச்சநீதிமன்றமும் ஏற்கனவே இது போன்ற வழக்குகளில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் தான் இந்த நடைமுறை செல்லுபடியாகும். இது கூட தெரியாம ஏதோ ஒரு விதத்தில் அதுதான் இவர்களுடைய பதட்டம். நல்லா யோசனை பாருங்க. இப்ப யார் பதட்டப்படுறா? விஜய் தரப்பு பதட்டப்படுறதா, இவங்க பதட்டப்படுறாங்களா? அப்ப இதிலிருந்து ஒரு விஷயம் புரியுது, விஜய் அப்படிங்கிற ஒருவரை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தணுங்கிறதுல திமுக ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. என்னடா நிம்மதியா மன்னராட்சியை தொடரும்னு பார்த்தா எங்கிருந்துப்பா இந்த ஆள் வந்தான், தேவையில்லாம நமக்கு இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காரு, இதை எப்படி கட்டுப்படுத்துறது? நல்லா யோசனை பாரு, என்ன பண்ணி இவரை தடுத்து நிறுத்துறது? சின்ன பசங்க கட்சின்னு சொல்கிறோம், அதையும் தாண்டி திமுகவுக்கு எப்பயுமே திமுக வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணுவாங்க. எப்பயுமே கலைஞர் அவர்களுடைய சாதுரியம் நமக்கு தெரியும். ஆனால் கலைஞர் சாதுரியமாக இருந்தாலும் ஜெயலலிதா அம்மா எப்படி தொடர்ந்து ஜெயிச்சாங்க? ஏன்னா நீங்கள் சாதுரியமாக இருக்கலாம், ஆனால் மக்கள் வந்து உங்களை வெறுக்கிறாங்க. ஒரு 5 வருஷம் கலைஞர்கிட்ட கொடுத்தா ஐயோ அராஜகமாப்பா, திமுக அராஜகம்பா கலைஞர் இருக்கும்போதே. ஜெயலலிதா அம்மா வந்தால் பரவாயில்லப்பா, ரெண்டு கட்சி ஊழல், மக்கள் அப்படிதான் இருப்பாங்க. ஜெயலலிதா அம்மா வந்தால் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கும்பா, அதனால அம்மாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
அப்படி ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க எப்பயுமே. திமுகவை ரெண்டாவது தடவை அரியணை ஏற்ற மாட்டாங்க. மன்னராட்சிக்கு ஒரு 5 வருஷம் விடை. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ திமுக ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுது. எப்படின்னா, விஜய் வந்து பிஜேபிகிட்ட பேசிட்டாரு, எடப்பாடி போக போறாரு, சட்டசபையிலேயே வந்து முதலமைச்சர் சொல்றாரு. இது ஏன் தெரியுமா? விஜய் யோசிப்பார்ல, என்னடா அது திமுக சொல்லிடுச்சு, இப்போ நம்ம போனோம்னா திமுக என்ன சொல்லும், ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லைங்க பிஜேபியோட பி டீம்னு வந்துட்டாருங்க. சரி வரலைன்னா என்ன பண்ணுவாங்க திமுகன்னு வச்சுக்கோங்களேன், பேரம் படிக்கலைங்க. விஜய் 100 சீட்டு கேட்டாரு, 100 சீட்டுக்கெல்லாம் நீ ஒர்த்து இல்லைப்பா, 20 சீட்டு கொடுக்குறேன்னு எடப்பாடி சொன்னாரு, அதனால கழட்டி விட்டுட்டாங்க. இதுதான் திமுக நெரேட்டிவை செட் பண்ணும். அதாவது விஜய் தாவனா போன மாதிரியும் எடப்பாடி வேணான்னு சொன்ன மாதிரியும். அப்போ விஜய் ரசிகர்கள் வந்து டிவிகேவினர் எடப்பாடி மேலே கோவப்படுவாங்க. இது திமுகவுடைய ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. ஏற்கனவே இதே மாதிரி தான் வெளிநாட்டிலேருந்து சில்லறை வணிகத்தில் வந்து இன்னைக்கு இந்தியாவில் வந்து நடைமுறைப்படுத்தணுமான்னு ஒரு கேஸ், ஒரு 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 தீர்மானம் போடுறாங்க நாடாளுமன்றத்தில். சில்லறை வணிகம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குல்ல, இந்தியாவில் வந்து சில்லறை வணிகத்தில் ஈடுபடலாமான்னு. சில்லறை வணிகத்தில் ஈடுபடக்கூடாதுங்கிறது நம்ம எல்லாத்துடைய கொள்கை. ஏன்னா நம்மளுடைய விவசாயிகள் இங்கே தொழிலெல்லாம் பாதிக்கப்படும். ஆனால் திமுகவுடைய கொள்கை என்னன்னா அது வந்து அனுமதிக்கக்கூடாது. ஆனால் நாடாளுமன்றத்தில் அனுமதிக்கிறதுக்கு ஓட்டு போட்டாங்க. அதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்ன தெரியுமா சொன்னார் கலைஞர்? ஜெயலலிதா தான் சொல்லிட்டாங்களே, சில்லறை வணிகத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் நுழைய விட மாட்டேன்னு. நாங்கள் இந்தியாவுக்கு தானே ஓட்டு போட்டோம், தமிழ்நாட்டுக்கு ஓட்டு போட்டோம். இது எப்படி இது பாருங்க. அதே மாதிரி அணுசக்தி ஒப்பந்தம் சார், இதில் நம்ம மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் வரும்போது அணுசக்தி ஒப்பந்தம் அப்படிங்கிறது தேவை, ஆனால் ஆட்சியை பறிகொடுத்து விட்டு தான் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இல்லை. கலைஞர் சொன்ன வார்த்தை, நிறைவேற்றணுங்கிறீங்களா நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்களா? நல்லா யோசனை பாருங்க. அப்போ இவங்க என்ன விதம் என்ன என்ன கம்யூனிஸ்ட் சொல்றாங்க கண்டிப்பாக நிறைவேற்றினா அங்கே வெளில போயிடுவோம், அதுதான் அவங்களுடைய கொள்கை. வெளில போயிட்டாங்க. கலைஞர் அப்படி இல்லை, நான் வெளியேற்றுங்க வெளியேற்றலாங்க, எனக்கு ஆட்சி முக்கியம். அப்போ திமுக எப்பயுமே வந்து இந்த மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணுறதுல சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு நெரேட்டிவ் செட் பண்ணவே முடியல. இப்போ இந்த வழக்கு நம்ம சொல்லிட்டு இருக்க வழக்கை வெளியில பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, என்னங்க தவெகவை தடை பண்ணணுமா? வெளியிட்ட மக்கள்கிட்ட இந்த செய்தி போனோன்னா மக்கள்கிட்ட உடனடி ரியாக்ஷன் கேளுங்க, திமுக தாங்க பண்ணியிருக்கோம். ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க தெரியுமா, ஒரு தடவை சும்மா சூப்பராக பண்ணாங்க. அதாவது 2 தொகுதியில் வேட்புமனு போடுறாங்க. அதாவது அவங்க வந்து ஏற்கனவே வந்து ஒரு கேஸ் அவங்க மேலே நடந்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய வேட்பு மனு நிராகரிக்கப்படும், அதான் ரூல்ஸ். ஆனால் வேணும்னே 2 தொகுதிக்கு போட்டாங்க, 2 தொகுதியிலும் நிராகரிக்கப்பட்டது. இப்போ ஜெயலலிதா என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா, கருணாநிதி சொல்லி தான் அதெல்லாம் நடந்தது. மக்கள் அதை நம்புனாங்க, அது சட்டப்படி நடந்ததுன்னு மக்கள் நம்பல, இவர் தான் பண்ணியிருக்காரு. அப்போ விஜய் அவர்கள் தரப்புல வந்து இன்னைக்கு தவெகவை தடை பண்ணணும்னு ஒருத்தர் கேஸ் போட்டால் மக்கள் என்ன நினைப்பாங்க, இவங்க தாங்க பண்ணியிருப்பாங்க. ஒன்று வேணால் காலையில் ஆவணங்கள் வந்து எரிக்கப்பட்டது, பென்டிரைவ் பாதி எரிஞ்ச நிலையில பென்டிரைவ் மீட்கப்பட்டது சிபிஐட்ட. வெகுஜன மக்கள்கிட்ட கேளுங்க, செந்தில் பாலாஜி தாங்க பண்ணியிருப்பார். இல்லைங்க, ஆவணங்களை எரிக்கிறது பென்டிரைவ் எரிக்கிறதெல்லாம் ஒரு நடைமுறை. ஏற்கனவே எஸ்ஐடி விசாரிச்சுட்டு அதில் வந்து தேவையில்லாத ஆவணங்கள்லாம் எரிச்சிட்டாங்க நீங்கள் சொன்னால் கூட மக்கள் நம்ப மாட்டார்கள்.
அதனால இன்னைக்கு மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி விஜய் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. விஜயை வீட்டில் அமைதியாக உட்காந்துருந்தா கூட வெகுஜன மக்கள்கிட்ட விஜய் ஹீரோவாக இருக்கார். இன்னும் அவரை ஜீரோவாக்கணும்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. ஜீரோவாக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால என்ன பண்ணுறது, ஏற்கனவே உதயநிதியை படத்துக்கு அனுப்பி பார்த்தாங்க, படம் ஹிட் ஆகலை. அதனால இப்போ இன்ப நிதியை வச்சு அடுத்து படம் எடுக்கலாம். வேற என்ன பண்ணுறது, அடுத்து ஒரு வாரிசு தயாராகி விட்டது. தமிழ்நாட்டு மக்கள் இந்த வாரிசை விரும்ப மாட்டார்கள்னு தெரிஞ்சும் பூத்தும் போது இவங்களுக்கு என்னன்னா, தமிழ்நாடு எங்களுது, யாராவது எங்களை எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா இதான், ஏதாவது கேட்டீங்கன்னா இவர் சங்கின்னு சொல்லிடுவோம். இவங்க பாபர் மசூதி இடிப்புக்கு பின்னாடி பிஜேபியோட கூட்டணி வைப்பாங்களாம். கோத்ரா கலவரம் பிஜேபி வாழ்க்கையில் ஒரு கரும்புள்ளி, எவ்வளோ இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். அது நடக்கும்போது அங்கு கூட்டணியில் அங்கம் வகித்தது திமுக. இப்போ கலைஞர் வெளியில வர வேண்டியதானே, நீங்கள் தான் இனமானவர்களாச்சே, இன்னும் யாரை ஏமாத்திட்டீங்க? பண்டார பரதேசின்னு அவங்களோட கூட்டணி சேர்த்துட்டு RSSல கொஞ்சம் குழாவிட்டு இப்போ எடப்பாடியை பார்த்து சங்கி, நான் யாராவது நம்மள மாதிரி பேசினா நீங்களும் சங்கி. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், பிஜேபிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு நாசகார சக்தி, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் யார் சார்? நீங்கள் ஏன் சார் அவரோட சேர்ந்தீங்க? திரும்ப இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காரு பிஜேபி பிஜேபி, விஜய் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதானே? முதல்ல நீங்கள் காட்டு மன்னார் கோயிலில் ஜெயிச்சதே பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தா மறுக்க முடியுமா? என்னமோ நீங்கள் யோகியர் மாதிரி பேசுறீங்க. நமக்கு எல்லாத்துக்கும் இப்போ இவங்க எல்லாம் யோகியமாக பேசும்போது கோவம் வருது. ஏங்க நீங்கள் எல்லாருமே கடந்த காலத்தில் பிஜேபியோட கூட்டணி வச்சவங்க தானேங்க, கூட்டணியை வைக்காத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. விஜய் ஐயோ பிஜேபிட்ட போகக்கூடாது. ஏன் விஜய் பிஜேபி விட? அவர் கொள்கை எதிரின்ட்டார். நீங்களும் தான் சொல்லிங்க பண்டார பரதேசி, இதை விட கேவலமான பேசியிருக்கீங்க. அப்போ நீங்கள் கூட்டணி வைக்கலாம், அவர் ஏன் போகக்கூடாது? அவருக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயம். அவர் மட்டும் கூட்டணி வைக்காம தனியாக நின்று போகணும். நீங்கள் மட்டும் சொகுசாக கூட்டணி வைப்பீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டணி வச்சுக்குவீங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும். திமுக அப்படிங்கிறது ஒரு சுயநலமான கட்சி, ஒரு குடும்பத்திற்கான கட்சி அப்படின்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. அப்படின்னீங்கன்னா உண்மையிலே உங்க கமெண்ட்ல சொல்லுங்க, திமுக ஒரு சுயநலமான கட்சியா, அது ஒரு குடும்ப கட்சி, இந்த கட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய கட்சி அப்படின்னா உங்க கமெண்ட்ல இப்போ சொல்லுங்க. ஏன்னா வெகுஜன மக்கள் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் அவர்களை பார்த்து இவர்கள் அரண்டு போயிருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில் வந்த பென்டிரைவ் செய்தியாகட்டும், கரூர் சம்பவமாகட்டும், இந்த ஆவணங்களை ஒப்படைப்பதாகட்டும், ஒரு நாள் உண்மை கண்டிப்பாக வெளிவரும். அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அந்த உண்மை வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் பலவிதமான வேலைகளை இன்னைக்கு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சட்டசபையில தெரியும், பழனிசாமி அசத்திட்டு இருக்காருன்னு சொல்லலாம். இன்னைக்கு திமுக அதிமுக, அதாவது அதிமுக அப்படிங்கிற எதிர் ஒரு கட்சி உள்ள போய் போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா அசம்பிளி இல்லை. இந்த தடவை அசம்பிளியில் முதல் நாள் இருந்தே ரணகணம், ரெண்டாவது நாள் வந்து இந்த கருப்பு பேட்ச் அணிஞ்சது, மூணாவது நாள் கிட்னி மேட்ரு, அதாவது இன்னைக்கு வந்து அரசாங்கத்தை அப்புறம் இருமல் மேட்ரு முடியல. 23 பேர் செத்ததுக்கு என்ன காரணம்னு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. நீங்கள் என்ன பேசுவீங்க? திணறி கொண்டிருக்கிறார்கள். அந்த திணறலெல்லாம் தாண்டி என்ன சொல்றதுன்னா இந்தி எதிர்ப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் மேலே நம்பிக்கை, இப்படி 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 திருப்பி விடுறது. இப்போ ஹமாஸ் இஸ்ரேல்னு ஆரம்பிப்பாங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் மக்கள் இந்த ஆட்சியை முடிவு கட்டுவார்கள். நீங்கள் நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல உங்க விஷயத்தை சொல்லுங்க, உங்களுடைய எண்ணங்களை சொல்லுங்க. உங்க எண்ணங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையில் நடுநிலையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.